பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
மீண்டும் உங்களோட இணைவதில் ரொம்ப சந்தோஷம். கிராம ஊராட்சி தொடர்பாக நிறைய தகவல்களை நம்ம சேனலில் வெளியிடுவது வழக்கம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ச்சியாக கிராம ஊராட்சி தொடர்பான தகவலை வெளியிடும்போது விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் ஊராட்சி ஒன்றிய பகுதியில் இருக்கக்கூடிய அன்புக்குரிய தம்பி மெய்ப்பொருள் வலையொலி நடத்தக்கூடிய திரு கருப்புசாமி தொடர்பு கொண்டார். தொடர்பு கொண்டானே கிராம சபையில் ஏற்றப்படுகிற தீர்மானங்களுக்கு வலிமை இல்லைங்கிற ஒரு பேச்சு வந்து இருக்குது. கிராம ஊராட்சியில் போடப்படுகிற தீர்மானங்களுக்கு எந்த மாதிரி பவர் இருக்குது அப்படிங்கிறத நம்ம நிரூபணம் பண்ண வேண்டிய தேவை இருக்குண்ணே. இன்னைக்கு காலகட்டத்துக்கு அது ரொம்ப அவசியமான ஒன்று. என்னப்பா போகிறோம் உட்காடுறோம் ஏதோ எழுதுறாங்க வாசிக்கிறாங்க, அது அதோட முடிஞ்சு வச்சுப்பா அப்படின்னு மக்களுடைய மனநிலை இருக்குது. இல்லை, தீர்மானத்துக்கு இவ்வளோ வலிமை இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லணும்னே அப்படின்னு சொல்லி கருப்பு சொன்னா அப்படி அதன் அடிப்படையில் தான் கருப்பு அவங்க ஏரியாவில் தீர்மானத்தை போட்டு பேஸ் பண்ண விஷயம்தான் இந்த விஷயம்.
ம்
அதை விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் திரு ஜெயசீலன் அவங்க இருக்கும்போது போட்டிருந்த அந்த உத்தரவு, அதில் இந்த தீர்மானத்தை பேஸ் பண்ணி என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம ஓரலாக அன்னைக்கு நம்ம பேச போகிறோம். போலாமா?
ம் கண்டிப்பாக. இது முதல்ல என்னன்னா தீர்மானத்தோட வலிமை என்ன கிராம ஊராட்சியில்.
ஆ
தீர்மானம் வந்து நம்ம எல்லாரும் கிராம சபைக்கு போகிறோம், தீர்மானங்கள் நிறைவேற்றுறோம், அதை ஃபாலோ பண்ணுறது இல்லை, நம்ம பின்தொடர்வதே இல்லை.
ம் கண்டிப்பாக.
எல்லாரும் எனக்கு ரோடு வேணும், லைட்டு வேணும், தண்ணி வரல, அதெல்லாம் தீர்மானத்தில் எழுதுறாங்க, எல்லாரும் கையெழுத்து போடுறோம், அதோட நம்ம விட்டுறோம். ஆனால் அந்த கருப்புசாமி அண்ணன் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, தீர்மானத்தை கிராம மக்களோட சேர்ந்து நிறைவேற்றிருக்காரு, அதை ஃபாலோ பண்ணியிருக்காரு. அவரே சொல்கிறாரு, அவர் அவர்கிட்ட பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, தீர்மானம் போட்ட உடனே நமக்கு நிறைவேறிடுமானா நிறைவேறாது, அதற்கான ஸ்கீம் கரெக்டான டயத்தில் வரணும், நம்ம ஸ்கீம் முன்னுரிமையில் இருக்கான்னு பார்க்கணும், அது வந்து அவங்க செயல்படுத்தக்கூடிய திட்டங்களில் வந்து நம்மளோட ஸ்கீமும் வருதான்னு பார்த்துட்டு நமக்கு வேணுங்கிறத நம்ம வந்து இந்த தீர்மானத்தை காமிச்சு காமிச்சு நம்ம கேட்கணும்.
ம்
அப்படி கேட்டு தான் சில திட்டங்களை அவர் வாங்கியிருக்காரு.
அதில் இன்னொன்று என்னென்னா, ஒவ்வொரு திட்டத்திலையும் ஒவ்வொரு பணிகள் செய்யணும்னு நம்மளுக்கு புரிதல் இருக்கணும்.
ம்
எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ் ஒர்க்கில் என்னென்ன பணிகள் வந்து செய்யலாம், அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழே என்னென்ன பணிகள் கிராம ஊராட்சியில் செய்யலாம், ஜல்ஜீவன் திட்டத்தின் மூலம் என்னென்ன பணிகள் செய்ய முடியும்.
பணிகள். ஆமாம்
ஸோ இந்த பணிகளை எல்லாம் பேஸ் பண்ணி தான் தீர்மானம் போடணும்.
ஆமாம். இப்போ பணிகள்னா இப்போ எம்ஜிஎன்ஆர்ஜிசியில் போய் ஒரு தண்ணி தொட்டி கட்டணும்னா கட்ட முடியாது, கட்ட முடியாது.
அது மாதிரி ஆ அது முடியாது.
ஆ ஆ ஆமாம்.
அதுக்கு ஒரு ரூல் இருக்குது, ஒரு விதிமுறை இருக்குது. மக்கள் வந்து மக்களை வச்சு செய்யக்கூடிய வேலை அது.
ம் ம்
இந்த ரோடு பராமரிக்கிறது, மற்றபடி தூர்வாருவது, நீர்நிலைகள் தூர்வாருவது, வாய்க்கால் அமைப்பது, அதுக்குன்னு ஒரு விதிமுறை இருக்குது.
தாவரங்கள், செடி மரம் வளர்க்குறது. ஆமாம் ஆமாம்
அந்த பணி தான் செய்யணும். அதே அண்ணா மறுமலர்ச்சி மறுமலர்ச்சி திட்டம்னா அங்கன்வாடி கட்டலாம், குளிக்கிறதுக்கு படித்துறைகள் கட்டலாம், உள்கட்டமைப்பு சின்ன சின்ன சாலைகள், இப்படி ஒரு இது இருக்குது.
ஆமாம் ஆமாம். ம்
இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாதான் எந்த மாதிரி தீர்மானங்களை நீங்கள் போட்டால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத
ஆமாம்.
அது உண்மை.
அதுக்கு இந்த கருப்பு ஒரு முன்னுதாரணமாக வந்து இதை நம்மளுக்கு பண்ணி காட்டியிருக்காரு. நம்ம அதுக்குள்ளே போகலாம்.
என்னன்னா, ராஜபாளையம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு சில பணிகளை கலெக்டர் அவர்கள் ஒதுக்கீடு செய்து இந்த மாதிரி பணிகளை செஞ்சுக்கோங்கன்னு சொல்லி அனுமதி வழங்கியிருக்காரு.
அதாவது செயல்முறை ஆணை கடிதம்.
ஆமாம்.
ம்
அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ராஜபாளையம் ஊராட்சி ஒன்றியம் ஏழு ஊராட்சிகளில் தேர்வு செய்யப்பட்ட முப்பத்தி ரெண்டு பணிகளுக்கு நிர்வாக அனுமதி வழங்கி உத்தரவிடல் தொடர்பாக.
ம் ஆணை வழங்குறாரு.
ஆ
ஏழு கிராம ஊராட்சியில் முப்பத்தி ரெண்டு பணிகளுக்கு.
ம் இதில் என்னன்னா, ஒவ்வொரு கிராம ஊராட்சிக்கும் அடிப்படை மானியமாக முப்பது லட்சம், மக்கள் தொகை மானியம்.
ஓகே. ம் அதில் பார்வையில் ஒரு மூன்று அரசாணைகளை பேஸ் பண்ணி காட்டியிருக்காங்க தானே?
ஆமாம்.
ஆ ஓகே ஓகே சரி சரி.
இதில் என்னன்னா, அடிப்படை மானியம் ஊராட்சிக்கு அடிப்படை மானியம் முப்பது லட்சமும், மக்கள் தொகை மானியம், குக்கிராம மானியம் ஆகியவை கணக்கீடு செய்யப்பட்டு குக்கிராமம் எண்ணிக்கைக்கு ஐம்பது விழுக்காடும் மக்கள் தொகை எண்ணிக்கைக்கு ஐம்பது விழுக்காடும் மொத்த நிதியில் ரெண்டு விழுக்காடு நிர்வாக செலவுகள், தகவல், கல்வி, தொடர்பு, ஆவணப்படுத்துதல் மற்றும் திறன் வளர்ப்பு ஆகியவற்றை ஒதுக்கீடு செய்யப்பட்டு குளங்கள், ஊரணிகள் புனரமைத்தல், பொது பயன்பாட்டு கட்டிடங்கள், சமத்துவபுர சுடுகாடு, இடுகாடுகள் உட்கட்டமைப்பு வசதிகள், தெருக்கள், வீதிகள் மேம்படுத்துதல், தெருவிளக்குகள் மற்றும் வாழ்வாதார சந்தை வாழ்வாதாரம் சந்தைப்படுத்துதல் வசதிகள் என ஆறு பணிக்கூறு வாரியாக தேர்வு செய்யவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ம்
அப்போ அனைத்து இந்தியா அது அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தில் ஓகே.
ம் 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 இத்தனை பணிகள் வருது. ஆ
ராஜபாளையம் வட்டாரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறாம் ஆண்டு தேர்வு செய்யப்பட்ட ஏழு கிராம ஊராட்சிகளில் இத்திட்ட வழிகாட்டி நெறிமுறைகளின்படி மேற்கொள்ளப்பட்ட கணக்கெடுப்பில் முன்னுரிமையின் அடிப்படையில் கண்டறியப்பட்ட பணிகளை ஒதுக்கீடு செய்யப்பட்ட பணிக்கூறு வாரியாக பணிகள் தேர்வு செய்யப்படுவதற்கான பிரேரணை உரிய அனுமதி வழங்க கோரி சம்பந்தப்பட்ட வட்டார வளர்ச்சி அலுவலகமிருந்து வரப்பட்டுள்ளது.
ஆ இப்போ கிராம ஊராட்சியில் நம்மளுக்கு என்னென்ன தேவை நம்ம தீர்மானம் போகிறோம் இல்லையா?
ஆமாம்,
இந்த தீர்மானத்தை எல்லாம் வட்டார வளர்ச்சி அலுவலருக்கு போயிடுது.
நம்ம நம்ம கிளர்க்கு அனுப்புவாங்க.
நம்ம ஆமாம், அன்னைக்கு அந்த தீர்மானம் அஜெண்டாலே சொல்லிடுவாங்க, இன்று மாலைக்குள் அல்லது இன்னும் ரெண்டு நாள் தேதி கொடுத்து இத்தனை நாட்களுக்குள்ளே இந்த அலுவலகத்துக்கு நீங்கள் அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஆ ஆமாம் ஆமாம், பிடிஓக்கு அனுப்பிடுவாங்க.
பிடிஓக்கு அனுப்பிடுவாங்க.
ஆ
அவங்க அந்த குழு வந்து அதை பரிசீலனை செய்து அதை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எங்களுக்கு இன்னென்ன பணிகள் முன்னுரிமையாக தேவைப்படுது. இப்போ முந்நூறு தீர்மானம் போடுறோம்னா அதில் ஒரு முப்பது தீர்மானத்தை முன்னுரிமையின் அடிப்படையில் செய்வோம்.
இப்போ முன்னுரி முன்னுரிமைனா இப்போ ஒரு பாலம் உடைஞ்சிருக்குன்னா அந்த பாலம் இருந்தால் தான் நடக்க முடியுங்கிறப்ப அதை முன்னுரிமைக்கு கொண்டு வந்துடுவாங்க.
எதெல்லாம் எமர்ஜென்சி நடக்க முடியும். எக்ஸாக்ட்லி கரெக்ட். முன்னுரிமைக்கு போயிடும்.
இப்போ ஒரு சாலை விபத்து ஏற்பட்டிருக்கு, அந்த இடத்துல சாலை குண்டு குழியுமா இருக்குன்னா அதை முன்னுரிமையில கொண்டு வந்துடுவாங்க.
முன்னுரிமைக்கு போயிடும். முன்னுரிமையுமே இன்னொன்று என்னென்னா, ஏர்லியாக நம்ம போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் போட்டது, இருபத்தி ரெண்டில் போட்டது, இந்த மாதிரி தீர்மானங்கள்லாம் பழைய தீர்மானங்களுக்கு முன்னுரிமையும் கண்டிப்பாக கொடுக்கப்படும்.
அதான் போட்டோன்னா பழைய தீர்மானங்கள். ஓகே ஓகே, அவசர தீர்மானங்களும் பழைய தீர்மானங்களும் அதை வச்சு முன்னுரிமை.
பழைய தீர்மானம் முன்னுரிமை வரும்.
இதை வந்து பிடிஓ வந்து திட்ட வரைவு தயார் பண்ணி கலெக்டருக்கு அனுப்பிடுவாங்க.
கலெக்டருக்கு அனுப்பிடுறாரு,
கலெக்டர் வந்து இதை அனுமதி கொடுத்து இதெல்லாம் முன் முன்னுரிமையின் அடிப்படையில்.
அனுமதி கொடுக்குறாரு. உங்களோட திட்ட வரைவை பார்த்தேன், ஆல்ரெடி முன்னுரிமை அடிப்படையில் நான் வந்து இந்த பணிகளை வந்து நீங்கள் செய்வதற்கு நான் உங்களுக்கு ஆர்டர் கொடுக்குறேன், அனுமதி அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாரு.
ஆ ஓகே. ஏழு கிராம ஊராட்சிகளுக்கான நிதி ஒதுக்கீட்டில் பணிக்கூர் வாரியாக தேர்வு செய்யப்பட்ட பணிகளை ஒப்பந்த நடைமுறைக்காக கீழ்காணும் ஆறு தொகுப்புகளாக வழங்கப்பட்டுள்ளது.
ம்
ஆறு தொகுப்பில் ஃபஸ்ட்டு அட்டவணை ஒன்றில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிராம ஊராட்சி வாரியாக பணிகள் விவரம், என்னென்ன பணிகள் நீ செய்ய போறீங்க, அதுக்கு எஸ்டிமேட் எவ்வளோ, எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்குன்னு சொல்லி அந்த ஏழு ஊராட்சிகளுக்கும் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க.
ம் ம் Okay, super super. நிறைய பேர் கேட்பாங்க, அந்த ஏழு ஊராட்சி என்னென்னு சொல்லிட்டீங்கன்னா தேவையில்லைன்னு. கவலைப்படாதீங்க. இந்த பிடிஎஃப் நம்ம வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் தந்துடுவோம், எடுத்து பயன்படுத்திக்கிறீங்க.
அதே மாதிரி அட்டவணை ரெண்டில் என்னன்னா பணி தொகுப்பு, அந்த ஏழு ஊராட்சி ஃபஸ்ட்டு கொடுத்தாங்களா, ஒரு ஒரு ஊராட்சிக்கும் இவ்வளவு நிதி ஒதுக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஒரு ஊராட்சியிலும் என்ன பணி மேற்கொள்ள போகிறோம்.
ம் ம்
எடுத்துக்காட்டாக பார்க்கணும்னா இப்போ வந்து பப்ளிக் யூட்டிலிட்டி பில்டிங், அதாவது பொது பயன்பாட்டு கட்டிடங்கள், ம் அங்கன்வாடி வந்து தளவாய்புரத்தில் அங்கன்வாடி கட்டுறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க.
அங்கன்வாடி. ம் இது ரொம்ப நாளாக நம்ம கருப்பு சொல்லிகிட்டே இருந்தாப்புல, இதை கண்டிப்பாக கட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. அது சம்மந்தமாக தீர்மானம் போட்டிருக்குது. அந்த தீர்மானம் தளவாய்புரம் தளவாய்புரத்தில் போட்ட தீர்மானத்துக்கு சாங்ஷன் ஆகிருக்கு அங்கன்வாடி.
அதே மாதிரி வடகரையிலையும் அங்கன்வாடி சாங்ஷன் ஆயிருக்கு.
Okay okay.
அதே மாதிரி முத்துசாமிபுரம் அதில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் பிடிஎஸ் பில்டிங் அது சாங்ஷன் ஆயிருக்கு.
ம் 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 ம்
அதே மாதிரி ஸ்ட்ரீட்ஸ் அண்ட் லேண்ட்ஸ், அதாவது சாலைகள், ஆ ஆமாம் கூ ஆமாம் பிடிஎஸ்னா ரேஷன் கடை, ரெண்டு ரேஷன் கடை வந்து சாங்ஷன் ஆயிருக்கு வடகரையில்.
பிடிஎஸ்னா ரேஷன் கடையோ? ஓகே ஓகே, சரி சரி சரி. ஆமாம் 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 ஆமாம்.
அண்டு வடகரையில் ரெண்டு, வடகரையில் அங்கன்வாடி கட்டிடமும் சாங்ஷன் ஆயிருக்கு, ரேஷன் கடையும் சாங்ஷன் ஆயிருக்கு.
ரேஷன் கடை. ஆ Okay okay.
அதே மாதிரி தெருக்கள், தெருக்கள் மீன் சாலைகள், சாலைகள் அமைக்கிறதுக்கு நிறைய ஊர்களில் சாங்ஷன் ஆயிருக்கு.
ம் ம் சாங்ஷன் ஆகிருக்கு. சாலை அமைக்க, உள்கட்டமைப்பு சாலை அமைக்க.
ஆ அதில் எல்லாமே பேவர் பிளாக் சாலைகளாக அவங்க வந்து சாங்ஷன் பண்ணியிருக்காங்க.
மேக்ஸிமம் இந்த பேவர் பிளாக் சாலைங்கிறது பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் கணக்காக போட மாட்டாங்க, அது மீட்ரு.
மீட்டர் கணக்கு இதில் குறிப்பிட்டிருக்காங்க. நூற்றி நூற்றி பத்து மீட்டருக்கு மூணு புள்ளி எழுபத்தஞ்சு மீட்ரு.
ஆ இரநூறு மீட்டருக்கு உள்ளே தான் இந்த உள்கட்டமைப்பு சாலை பண்ணுவாங்க. இது ஒரு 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 ஒர்க்காக எடுத்து பண்ணுவாங்க.
ஆமாம்,
இது ஒரு டெண்டராக விடுவாங்க. அந்த டெண்டருக்கும் ஜீவோ இருக்குது. அந்த டெண்டரை எடுக்கிறவ எப்படி எடுக்கணும், அதை அது எப்படி டெண்டர் விடணும், அந்த ரூலும் இருக்குது. நம்ம அதையும் பார்க்கலாம்.
இல்லை எடுத்துக்காட்டுக்கு என்ன பண்ணலாம்னா, இப்போ வந்து அருள் அருள்புத்தூர் அருள்புத்தூர் கிராமத்தில் தொண்ணூற்றி நாலு மீட்டருக்கு ஒரு பிளேவர் பாக்ஸ் சாலை, அகலம் வந்து மூணு புள்ளி முப்பது மீட்ரு.
ம் அகலம். ஆ
இதுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிதி என்னன்னா நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா
ஓகே. நீளம் அகலம் சொல்லிட்டாங்க, எவ்வளோ நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்கிறத சொல்லிட்டாங்க.
குறிப்பிட்டாங்க. அதாவது இந்த சாலையில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அளந்து பார்த்துக்கிற வேண்டியதான்.
ஆம் ஆமாம், நேற்று ஒருத்தர் திடீர்னு வந்து காலையில் கால் பண்ணார். என்னங்க அந்த மாதிரி எங்கள் ஏரியாவில் வந்து ஒரு ஒரு கட்டடம் கட்டுறாங்க. அந்த கட்டடத்துக்கு வந்து ஏதோ ஒரு பிளேஸ்மெண்ட் அமைக்கிறாங்க. பட் ஆனால் அதுக்கு வந்து தரமான சல்லி இன்சர்ட் பண்ணாமல் சும்மா அரை இன்ச்சிலே மேல்ற வைக்கி போடுறாங்க. இந்த ரூலை வந்து கண்டிப்பாக அவங்க பிரேக் பண்ணுறாங்கிறது தெரியும்னு சொல்லி ஒரு வீடியோ கூட எனக்கு எனக்கு எடுத்து அனுப்புனார். இப்படி நிறைய மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனிக்காமல் விட்டீங்கன்னா சும்மா ஏனோ தானோன்னு சும்மா சாலைகளை போட்டுட்டு பணத்தை எடுத்துகிட்டு கடந்து போயிடுவாங்க. ரொம்ப இளைஞர்கள் கவனமாக இருக்கணும்.
இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா ஸ்ட்ரீட் லைட்ஸ், தெரு விளக்குகள், அதுக்குமே கலெக்டர் தான் அனுமதி கொடுத்து வழங்கியிருக்காரு.
ம் ம்
தெருவிளக்குகள் அமை அமைக்கிறதுக்கு, தெருவிளக்குன்னா நம்ம இதானே.
புதிதான தெருவிளக்குகள் அமைப்பதற்கான வழிமுறையாக இருக்கும்.
ஆ ஓகே.
ஆக்சுவலி ஏற்கனவே தெருவிளக்கு பராமரிப்பது என்பது வேற, அது வந்து நம்ம பொது நிதியிலேருந்து எடுத்து நம்ம கிராம ஊராட்சி பராமரிச்சுக்கலாம்.
ம் இது கிராம ஊராட்சியில். ஆமாம்,
இது வந்து நம்ம புதுசாக அமைக்கிறதுக்கு இப்போ மின்கம்பம் அமைச்சு தெருவிளக்கு அமைக்கும் பணி இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து ஒரு பத்து ஒரு ஊருக்கு வந்து ரொம்ப நாளாக தெருவிளக்கு இல்லாமலே இருக்குது, ஒரு பத்து கம்பம் நட்டு தெருவிளக்கு கொண்டு போகணும். இதற்கான சாங்ஷன் வந்து பண்ணியிருப்பாங்க.
இதில் என்னன்னா அருள்புத்தூர் அந்த அந்த கிராமத்தில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஸ்ட்ரீட் லைட் அஞ்சு ஸ்ட்ரீட் லைட் அமைப்பதற்காக தெருவிளக்குகள் அமைப்பதற்கு நூற்றி ஐம்பது மீட்டருக்கு அந்த ஸ்ட்ரீட் அருள்புத்தூர் டு மீனாட்சிபுரம் ரோட்டில் அமைக்கிறதுக்கு அவங்க வந்து அனும அஞ்சு போஸ்ட் லைட் அமைக்கிறதுக்கு இதுக்கு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு.
ம் ஆ சூப்பர். ம் நூற்றி ஐம்பது மீட்டர் தொலைவில் இந்த அஞ்சு போல் ஊண்டி street light. Super. Okay okay super super.
அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது.
ரொம்ப சந்தோஷம்.
அப்புறம் ஒரு புதிய மார்க்கெட்டு க பன்னெண்டாயிரத்தி ஐநூறு தான், பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருக்காங்க.
பன்னெண்டாயிரமா இல்லை? ஓகே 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 சரி.
இருபத்தஞ்சி அடுத்து ஒரு ஊரில் ஜமீன் நல்ல மங்கலம், அந்த ஊரில் இருபத்தஞ்சி போல் ஓடுறதுக்கு அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க.
இருபத்தஞ்சி போல் உண்டா? சரி சரி, ஓகே ஓகே
ஓகே, அதே மாதிரி பணியினை செயல்படுத்துவதற்கான நடைமுறைகள் இது ரொம்பவே முக்கியம். இந்த இப்போ வந்து கலெக்டர் இந்த பணிகளுக்கெல்லாம் அனுமதி கொடுத்துருக்காரு. இந்த பணிகளை எந்த பேசிஸில் நம்ம வந்து நடைமுறைப்படுத்தணும்? அவங்க இஷ்டத்துக்கு பிடிஓ பண்ண முடியுமா, கிளர்க்கு பண்ண முடியுமா, இல்லை கான்ட்ராக்ட் எடுத்தவங்க பண்ண முடியுமானா கண்டிப்பாக பண்ண முடியாது.
ம் நிறைய பேர் அப்படி தான் நினச்சிட்டு இருக்காங்க, அவங்க வந்து இஷ்டத்துக்கு எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு.
அவங்க அது எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி ப்ராசஸில் இருக்கும்போது என்ன பண்ணணும், எப்படி அந்த பணியை முடிக்கணும், யாருக்கிட்ட தெரிவிக்கணும், எப்படி ஆவணங்களை பாதுகாக்கணும்.
ஆனால் அதுக்கு ஒரு விதிமுறை இருக்குது இந்த ரூல்.
ஏன்னா இந்த இந்த விஷயத்துக்கு ஒரு ஒதுக்கீடு பண்ணுறாங்கல்ல, ஒரு லட்ச ரூபாய் ஒதுக்கீடு பண்ணாங்கல்ல, அந்த ஒரு லட்ச ரூபாயில ரெண்டு பர்சன்டேஜ் இந்த ஆவணங்களை பராமரிக்கிறதுக்கும் ஆவணங்களை அனுப்புறதுக்குமே செலவு பண்ணுறாங்க.
கண்டிப்பாக, நிச்சயமா நிச்சயமா நிச்சயம்.
பணியினை செயல்படுத்துவதற்கான நடைமுறை நடைமுறைகள் பார்வை ஒன்றில் காணும் அரசாணையின்படி வெளியிடப்பட்டுள்ள அரசு வழிகாட்டு நெறிமுறைகளை கண்டிப்பாக பின்பற்றி செயல்படுத்தப்பட வேண்டும்.
பார்வை ஒன்றில் வந்து என்ன அரசாணை போட்டிருக்காங்க அப்படின்னா, அரசாணை நிலையன் முப்பத்தி ஒம்பது ஊர வளர்ச்சித்துறை என்னைக்கு பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் போட்ட அந்த அரசாணை ஃபாலோ பண்ணணும்.
ம் ரெண்டு அரசாணையை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும்.
ஓகே ஓகே,
அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் ரெண்டின் கீழ் தேர்வு செய்யப்பட்ட பணிகள் அனைத்தும் கிராம சபையின் ஒப்புதல் பெற வேண்டும்.
இங்கே தான் நீங்கள் கவனிக்கணும். ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு
இந்த அது ரெண்டாவதுலேயே கொடுத்துருக்காங்க நடைமுறை விதிகள்ல. ரெண்டாவதுலேயே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பணியை செய்யணும் அப்படின்னா எந்த பணியாக வேணாலும் இருக்கணும். ஒரு கிராம ஊராட்சியில் நம்ம கிராமத்தில் ஒரு பணியை செய்கிறாங்க அப்படின்னா நம்ம கிட்ட அவங்க அனுமதி வாங்கணும். இந்த பணிக்கு காசு வேணும், இந்த பணியை சாங்ஷன் பண்ணுறது கலெக்டர்கிட்ட எப்படி அனுமதி வாங்கினாங்களோ அதே மாதிரி கிராம மக்களோட கலெக்டரான நம்ம கிட்ட இவங்க கிராம ஊராட்சியில் ஒப்புதல் வாங்கியே ஆகணும். ஒப்புதல் வாங்காமல் எந்த பணியுமே செய்ய முடியாது. அதை தான் இதில் குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ
கிராம சபையோட வலிமையே இதுதான்.
இப்போ
கிராம சபையோட என் ஊருக்குள்ளே நான் என்ன கொண்டு வரணும்னு நான் விரும்புகிறேன், என்ன வேண்டாம்னு நான் டிசைட் பண்ணுறேன்.
இப்போ நமக்கு ஒரு ரோடு தேவைப்பட்டுச்சு, நம்ம கிராம சபையில் தீர்மானம் ஏற்றி அனுப்பிட்டோம் பிடிஓக்கு. பிடிஓ கலெக்டருக்கு அனுப்பிட்டாங்க, கலெக்டர் அனுமதி வழங்கிட்டாங்க. கலெக்டரோட அனுமதி கடிதம் பிடிஓ கிட்ட வந்துருச்சு. பிடிஓ திருப்பி வந் எடுத்தோம் கவுத்தோன்னு ரோடு போட முடியுமானா போட முடியாது. நம்ம கிட்ட கேட்கணும். இப்போ நம்ம அந்த தீர்மானத்தை இயற்றி இருக்கோம்னா நமக்கு வேணுங்கிறதுக்காக தீர்மானம் ஏற்றிருக்கோம், நமக்கு ரோடு போட்டுடலாம்.
தீர்மானம் போடாமல் நம்ம முன்னுரிமை நம்ம கேட்காம நம்மகிட்டேருந்து எந்த ஒரு ஒரு அறிவிப்புமே பெறாமல் அவங்களா ஸ்கீம் ஒன்றை தூக்கிட்டு வந்துட முடியாது.
இப்போ நம்ம ரோடே கேட்கல, நம்ம கிராம ஊராட்சியில் ரோடு வேணும்னே கேட்கல, அவங்களே சாங்ஷன் பண்ணுறாங்க, ஒரு ரோடு வருது அப்படின்னா நம்ம கிட்ட அனுமதி வாங்கணும். கிராம ஊராட்சியில் நம்ம குறைவன் வரம்புக்கு மேலே எல்லாருக்கிட்டையும் கையெழுத்து வாங்கணும்.
கண்டிப்பாக.
இந்த மாதிரி இந்த இடத்துல இந்த இடத்துல சாலை அமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட அனுமதி வாங்கினா மட்டும்தான் அதை வந்து
ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்று என்னென்னா, எங்கள் ஊராட்சிக்குள்ளே அந்த வேளாண்மை ரிசர்ச் குடோன் அமைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பதினோரு ஏக்கர் பரப்பளவில் கையகப்படுத்தினாங்க அரசாங்கம். கையகப்படுத்தி என்ன பண்ணாங்கன்னா, அவங்க இஷ்டத்துக்கு அதை பண்ணலை. உடனே என்ன அப்படின்னா, ஊராட்சி மன்ற தலைவருக்கு அணுகுறாங்க, எங்களுக்கு இதை நடைமுறைப்படுத்த உங்களுக்கு தீர்மானம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் வந்து தலைவருக்கே தீர்மானத்தோட பவர் இவ்வளவாப்பா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு அது இருந்தது. கவர்மெண்ட் நேரடியாக ஒரு விஷயத்தை ஒரு ஊராட்சிக்குள்ளே திணிச்சிட முடியாது, ரொம்ப கவனத்தோட இருக்கு. அதனால தான் தீர்மானத்தில் ரொம்ப முக்கிய கவனம் செலுத்த வேண்டிய தேவை இருக்குது.
என்ன தீர்மானம் எழுதியிருக்காங்க, என்ன வாசிக்கிறாங்கிறத நம்ம கவனமாக கேட்கணும். தீர்மானத்துக்கு நமக்கு பிடிக்கல, அந்த தீர்மானம் நம்ம கிராமத்துக்கு வரக்கூடாது அப்படின்னா அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலாம். சில கிராம
கண்டிப்பாக எத்தனையோ பேர் எதிர்ப்பு தெரிவித்து இந்த மதுபான கடையெல்லாம் தூக்கியிருக்காங்களே.
ஆமாம், சில கிராம ஊராட்சிகளில் தீர்மானம் எங்கள் மதுபான கடை வந்துருச்சு, மதுபான கடை ஒரு பத்து வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற கடையே எங்கள் கிராம ஊராட்சியில் அந்த மதுபான கடை தேவையில்லை அப்படின்னு சொல்லி தீர்மானம் நிறைவேற்றி அந்த மதுபான கடையை தூக்குற வரலாறுலாம் இருக்குது.
அது எப்படி கொண்டு வந்துடுறாங்கன்னா அரசோட கொள்கை முடிவு, அதனால நாங்கள் தீர்மானம் தேவையில்லை, நாங்கள் மதுபான கடையை தூக்கி அந்த உள்ளே வச்சுட்டோம்னா நீ எப்படி கொள்கை முடிவு நீ எடுப்ப, எங்களுக்கு என்ன தேவை நான் தான் டிசைட் பண்ணோம், அப்புறம் எதுக்கு உள்ளாட்சி?
ஆனால் அது வந்து ஒரு கேஸாகவே இருந்துச்சு. அதுக்கு என்ன கொள்கை முடிவு அப்படின்னா, தமிழ்நாட்டில் மதுபானம் விற்கக்கூடாதுன்னு ஒரு ஊராட்சியில் தீர்மானம் நிறைவேற்ற முடியுமானா முடியாது.
ஆமாம்
ஏன்னா அது அரசோட கொள்கை, அந்த கொள்கையை வந்து நம்ம தடுக்க முடியாது.
ஆமாம் ஆமாம் விற்கக்கூடாதுன்னு இல்லை, எனக்கு வேண்டாம்,
என்னோட ஊரில் கிராம கிராம ஊராட்சியில் அந்த மதுபான கடை இருக்கக்கூடாது அப்படின்னா என்னோட தீர்மானத்தின் அடிப்படையில் நான் நடக்கலாம்.
என்னோட தீர்மானத்தை.
ஏன்னா நம்ம தான் வாழ்கிறோம் கிராம ஊராட்சியில்.
ரைட், சூப்பர், சிறப்பு சிறப்பு, அருமையான எக்ஸ்பிளன்.
தமிழ்நாடு ஊராட்சிகள் பணிகள் மற்றும் செயல்முறைக்கான திட்டங்களையும் மதிப்பீடுகளையும் மற்றும் ஒப்பந்தங்களுக்கான நிலுவைகளையும் தயாரித்தல் விதிகள் ரெண்டாயிரத்தி ஏழு மற்றும் அரசாணை எண் ஐம்பத்தி ஏழு ஊரக வளர்ச்சி துறை நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாலு அரசாணை எண் நூற்றி ஆறு ஊரக வளர்ச்சி துறை நாள் இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி நாலு ஆகியவற்றை பின்பற்ற வேண்டும். இந்த அரசாணைகளை எல்லாம் கண்டிப்பாக பின்பற்றணும்னு சொல்லியிருக்காங்க.
அது டெண்டர் எடுக்கிறவங்க ம்
டெண்டர் எடுக்கிறாங்க. அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம்.
இப்போ அரசாணை வேணும்னா இந்த அரசாணையை வந்து தேடி பிடிச்சி எடுக்கலாம். பட் ஆனால் ஆர்டிஐயில் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும். இல்லைன்னா வெப்சைட்டில் தேடி பாருங்கள், கிடைக்கும் பாருங்க.
மேலும் என்னன்னா அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் ரெண்டின் கீழ் பணிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு தமிழ்நாடு ஒளிவு மறைவற்ற ஒப்பந்த புள்ளி சட்டம் மற்றும் அதன் விதிகள் ரெண்டாயிரத்தின் படி செயல்படுத்தப்படும் படப்படும்.
ம் ம் அந்த சட்டத்தின்படி செயல்படும்.
வட்டார வளர்ச்சி அலுவலர் கிராம ஊராட்சிகள் அனைத்து பணிகளுக்கும் ஒப்பந்த புள்ளி கோரும் அதிகாரியாக இருக்க வேண்டும்.
ம் ம்
ஒப்பந்த புள்ளி கோருவதற்கு ஏற்பதற்கும் அரசாணை நிலை ஐம்பத்தி நாலு ஊரக வளர்ச்சி துறையினால் இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பதிலாக அரசாணை நிலையம் நூற்றி ஆறு ஊரக வளர்ச்சி துறையினால் இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகியவற்றை பின்பற்றப்படும். இந்த அரசாணையை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் போட்ட அரசாணைக்கு பதிலாக இப்போ ஒப்பந்தம் கூடுறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உள்ள அரசாணையை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
அதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் இந்த ரோடு வேலையை எடுத்து பார்க்கலாம்னு நான் நினைக்கிறேன். பொது வழியில் அரசாங்கம் டெண்டர் விடும்போது நம்ம கிராம ஊராட்சியில் நம்ம தீர்மானம் போட்டு டெண்டர் விடுவோம். இந்த வேலை இப்போ வந்திருக்கு, இந்த வேலையை யார் செய்ய போகிறீங்கன்னு போது இதை எடுத்து என்ன செய்யணும், பிடிஓட்ட நாங்கள் டெண்டர் எடுத்து அதை பார்க்க போகிறோன்னு விண்ணப்பிப்பாங்க.
அதான் ஆமாம் ஆமாம் ஆ
அதுக்கு ஒரு ரூல் இருக்குது. அந்த அவங்க அனுமதி கொடுக்கறதுக்கு பிடிஓக்கு ஒரு ரூல் இருக்குது.
ஆமாம்.
அந்த அரசாணை தான் அந்த அரசாணை.
அது ஆக்சுவலாக என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு அந்த முன்ம காலத்தில் என்னன்னா மின்னணு இது டெண்டருக்கு ஒரு முறை இல்லை, எல்லாமே பேப்பரில் எழுதி கொடுப்பாங்க, காதும் காது வச்ச மாதிரி முடிஞ்சிடும்.
ம் பேப்பர் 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 ஆமாம் ஆமாம்
இப்போ அந்த அரசாணை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட அரசாணைப்படி என்னன்னா அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் ரெண்டின் கீழ் மேற்கொள்ளப்படும் பணிகளுக்கு அனைத்து பணிகளுக்குமே மின்னணு ஒப்பந்த புள்ளி கோரும் முறை பின்பற்றப்பட வேண்டும்.
டெண்டர் எல்லாமே ஆன்லைனில் தான் எடுக்கணும், ஆன்லைனில் தான் கோரணும், எல்லாமே டிஜிட்டல் முறையாக வந்துருச்சு.
ஆமாம். பணிகள் குறித்த விவரங்கள் அடங்கிய பெயர் பலகைகள், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்
பணிகள் குறித்த விவரங்கள் அடங்கிய பெயர் பலகைகள் ஒவ்வொரு பணியிடத்திலும் நிறுவப்படல் வேண்டும்.
ம்
அதில் இட அந்த இடத்தின் வரலாறு, அந்த பகுதி குறித்த விவரங்கள், பாசன ஆயக்க ஆயக்கட்டுகள் போன்ற விவரங்கள் இடம்பெற்றிருக்க வேண்டும். இத்திட்டத்தின் கீழ் எடுக்கப்படும் பணிகளின் விவரங்கள் மற்றும் மதிப்பீடுகள் கொண்ட தகவல் பலகைகள் அமைத்து குக்கிராமங்களிலும் நிறுவப்பட வேண்டும்.
ம்
ஒரு ஒரு பணி குறித்த விஷயங்களை வந்து குக்கிராமங்களிலும் நிறுவப்பட வேண்டும்.
ஒரு சாலை போட்டாங்க, நூற்றி ஐம்பது மீட்டர் தொலைவில் சாலை போட்டாங்கன்னா இந்த சாலைக்கு எவ்வளோ இந்த நம்ம முன்னாடி படித்தோம்ல, இந்த நிதி ஒதுக்கீடு எவ்வளோ செஞ்சிருக்கேன், எவ்வளோ நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க, இவ்வளோ மீட்ரு அகலம், இவ்வளோ மீட்ரு நீளம் போடப்பட்டிருக்கு, இந்த டெண்டருக்காருக்கு இந்த இதை விடப்பட்டிருக்கு அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே எழுதி ஒரு பதாகை வைக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி அது அந்த ரோடு போட்டிருக்காங்கன்னா ரோடு முன்னாடி மட்டும் தான் வைப்பாங்க. ரூல்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒவ்வொரு கிராம ஊராட்சியிலும் மக்கள் அதிக அளவில் கூடுதல் கூடும் ஐந்து முக்கிய இடங்களில் சுவர் விளம்பரங்கள் எழுதப்பட வேண்டும்.
கண்டிப்பாக சூப்பர், அருமையான ஒரு விஷயம்.
இத்திட்டத்தின் பல்வேறு நிலைகளை பணித்தேர்வு செய்வதிலிருந்து அவற்றை செய்து முடிக்கும் வரை உள்ள அனைத்து விவரங்களையும் ஆவணப்படுத்தல் வேண்டும். இதுக்கு தான் அந்த ரெண்டு சதவீதம் பணம் யூஸ் பண்றாங்க.
ம்
எல்லாத்தையுமே ஆவணப்படுத்தணும். எப்போ வண்டி வந்துச்சு, எப்போ பொருள் இறங்குச்சு, எப்போ அது எல்லாமே ஆவணப்படுத்தணும்.
இந்த ஒரு சாலை போட்டதுக்கான ரெக்கார்ட்ஸு அந்த எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்க கிராம ஊராட்சியில் ஒரு ஃபைலாகவே பராமரிக்கணும்.
ஆ
ஒரு சாலை அப்படின்னா இந்த வேலை எண் முப்பத்தி ரெண்டு, இந்த ஃபைபர் பிளாக் சாலை அப்படிங்கிறதுக்கு ஒரு தனியாகவே ஒரு எம்புக்கு வந்து அவங்க க்ரியேட் பண்ணணும். அந்த எம்புக்கில் வந்து அந்த ஃபோட்டோஸு, அவங்க சல்லி பரப்புனது, வந்தது, கொட்டுனது எல்லா புகைப்படமுமே அதில் வைக்கணும். மேக்ஸிமம் எம்புக்கை நீங்கள் கலாய் பண்ணிங்கன்னா உங்கள் கிராம ஊராட்சியில் எத்தனை இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்குங்கிறத, பெரிய பெரிய வேலை நடந்திருக்கு அப்படிங்கிறத, பெரிய வேலை நடந்திருக்குன்னா எம்பு கொடுங்கன்னு கேட்டுரும்.
பெரிய வேலை, பெரிய பெரிய வேலைன்னு கொடுத்துறது
ஆ எம்பு கொடுங்க, யாருக்கு டென்ட் விட்ருக்கா கொடு, போட்டோ எடுத்தியா காட்டு அப்படின்னா முடிஞ்சுச்சு.
எம்புக்கு கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணி ஆகணும்.
எம்பு கண்டிஷன் கண்டிஷனை மெயின்டைன் பண்ணி ஆகணும்ல.
ம் பணிகள் தொடங்குவதற்கு முன்னரும் நடைபெறும் போதும் திட்டத்தால் ஏற்படும் பயன்களை காட்டும் நிழற்படங்கள், ஒளி நாடாக்கள் போன்றவற்றை தயார் செய்யப்பட வேண்டும்.
ஆ ம்
பயனாளிகளின் பார்வையில் இத்திட்டத்தில் உருவாக்கப்பட்ட சமுதாய சொத்துக்களை அடிப்படையாக கொண்டு வெற்றி கதைகள் தயார் செய்யப்பட வேண்டும்.
ம்
பணிகள் தொடங்கும் போது, நடைபெறும் போதும், முடிவுற்ற பின்னரும் ஆகிய மூன்று நிலைகளிலும் வண்ண புகைப்படங்களை இணைத்து உரிய சான்றுகளுடன், அதாவது பணிக்கு முன்னாடி எப்படி அந்த இடம் இருந்துச்சு, பணி நடக்கும்
மூணு ஃபோட்டோ வைக்க சொல்லிட்டாங்களா? இருந்துச்சு. பணி நடந்துகிட்டு இருக்கும்போது எப்படி இருந்துச்சு, பணி முடிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்கு?
சா உரிய சான்றுகளுடன் முடிவறிக்கையினை அனுப்பப்பட வேண்டும். நிர்வாக அனுமதி அளிக்கப்பட்ட பணிகள் பெயர், இடம், மதிப்பீட்டு தொகை ஆகியவற்றை எக்காரணத்தினை முன்னிட்டும் மாற்றக்கூடாது.
கண்டிப்பாக
அதாவது நிர்வாக அனுமதி அளிக்கப்பட்ட பணிகள் பெயர், இடம், மதிப்பீட்டு தொகை. அதாவது இப்போ இந்த ஸ்ட்ரீட்லேருந்து,
இந்த இடத்துல போட்டாங்க அப்படின்னா அந்த ஸ்கீமை தூக்கி கொண்டு இன்னொரு இடத்துல போட்டுக்கூடாது.
அதாவது ரோடு வந்து இங்கேருந்து இங்கேன்னு சொல்லி, அதாவது கருப்புசாமி வீட்டிலேருந்து ரெண்டாவது தெருவில் கருப்புசாமி வீட்டிலேருந்து குப்புசாமி வீடு வரைக்கும் ஒரு சாலை கொடுத்துருக்காங்கன்னா அந்த இடத்துல ரோடு போடாமல் அந்த ரோட்டை வேற இடத்துல போடவே கூடாது.
நம்ம ராமசாமி வீட்டிலேருந்து நம்ம பெரியசாமி வீட்டுக்கு போடுற மாத்திரம்னா மாற்றக்கூடாது. நீ தான் கருப்புசாமி குப்புசாமி சொல்லியா, நான் ராமசாமி,
எக்காரணத்தை கொண்டு முன்னிட்டு மாற்றக்கூடாது. கூடுதல் செலவினம் அனுமதிக்கப்பட மாட்டாது. எவ்வளோ கொடுத்துருக்கோமோ அவ்வளோலாம் போடணும்.
அவ்வளோதான் அவ்வளோதான். ஐயா டெண்டர் எடுத்தவங்க எங்களுக்கு லாஸ் ஆகி போச்சு, கூட ஒரு ஐம்பதாயிரத்தை போட்டு கொடுங்கன்னு சொன்னால் வாய்ப்பு இல்லை ராஜா.
எதுக்கு நீ எடுத்த?
பணி
அப்படிலாம் வராது. இன்னைக்கு அந்த அளவுக்கு தரமாக ரோடு போட்டு இருக்காங்க.
பணிகளை செயல்படுத்தும் ஒப்பந்ததாரர் பணியில் காலதாமதம் செய்தால் உரிய அபராதம் விதிக்கப்படும் என்பது.
குறிப்பிட்ட காலவரம்பு ரொம்ப முக்கியம். இத்தனை மாதத்துக்குள்ளே தான் இந்த வேலையை முடிக்கணும்னா அத்தனை மாதத்துக்குள்ளே முடிச்சிருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆரம்பிச்ச சாலை இன்ன வரைக்கும் போடாமல் இருக்குன்னா இந்த ஜியோ ஃபாலோ பண்ணுங்க.
பணி செயல்படுத்தும் அலுவலர் பணியினை ஒவ்வொரு நிலையிலும் ஆய்வு செய்தல் வேண்டும். பணி செயல்படுத்தும் அலுவலர்னா பிடிஓ.
ஆமாம் ஆமாம்
அவ்வாய்வு அறிக்கையினை இவ்வலுவலகத்திற்கு அனுப்பிவிட வேண்டும். இவ்வலுவலம்னா கலெக்டருக்கு அனுப்பியிருக்கணும்.
ஆமாம். அதுக்கு அந்த பணியை ஆய்வு செய்யறதுக்கு ஓவர்சியர் இருக்காங்க, ஜோனல் பிடிஓ இருக்காங்க. அடுத்தடுத்து அந்த பணிகளை ஆய்வு செய்து திட்ட அறிக்கையை வந்து ரெடி பண்ணி, சாரி அந்த அறிக்கையை ரெடி பண்ணி நம்ம க பிடிஓ கொடுப்பாங்க.
நான் ஆய்வு செஞ்சேன், இந்த நிலையில இருக்கு அப்படிங்கிறத.
ஆமாம் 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 ஆமாம்.
அதற்கான பதிவுகளை டிஎன்ஆர்டி இணையதளத்தில் உள்ளீடு செய்தல் வேண்டும். பணிகள் இதற்கு முன்னர் செயல்படுத்தவில்லை என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். அதாவது இப்போ கருப்புசாமி வீட்டிலேருந்து குப்புசாமி வீடு வரைக்கும் ஒரு ரோடு போட்டிருக்காங்க அப்படின்னா மறுபடியும் அந்த ரோடுக்கே நம்ம வந்து பிடிஓ அனுப்பி அனுமதி வாங்கி இந்த ரோடு மறுபடியும் போட்டுட்டோம்னு போடக்கூடாது.
ஆ முடிஞ்சிருச்சு.
ஏற்கனவே இந்த வேலை நடக்கலைங்கிறது அதானே. அடுத்து அவ்வப்போது அரசினால் வழங்கப்படும் வழிகாட்டி நெறிமுறைகள் தவறாமல் பின்பற்றப்பட வேண்டும். தேர்வு செய்யப்பட்ட ஒவ்வொரு கிராம ஊராட்சிக்கும் வரவு செலவுகள் மற்றும் வட்டி குறித்து வட்டார வளர்ச்சி அலுவலர் ஒவ்வொரு கிராம ஊராட்சிக்கும் தனித்தனி பக்கங்கள் ஒதுக்கி பரேடு ஒன்றை பராமரித்தல் வேண்டும்.
ம்.
இந்த செயல்முறை ஆணையினை தொடர்புடைய மண்டல அலுவலர்கள் ஒன்றிய உதவி செயற்பொறியாளர்களுக்கு சார்பு செய்து ஒப்புதல் பெற்று கொண்டமைக்கான அறிக்கை அளிக்கப்பட வேண்டும்.
ஆனால் ஆர்டிஐ போடுற ஆர்வலருக்கு சரியான ஜீவோ.
இப்படி ஆர்டி நீங்க கொஞ்சம் இந்த முடிச்சிடறேன் முடிச்சிடறேன். பணிகள் செயல்படுத்துவதற்கான கால அட்டவணை, அதாவது கலெக்டர் சொல்லியிருக்காரு, இந்த இப்போ ஒரு முப்பத்தி ஏழு பணிகளை ஒரு ஏழு ஊராட்சிகளை சொல்லி அனுப்பிடுறாங்க.
முப்பத்தி ரெண்டு பணி தானே? ஆ முப்பத்தி ரெண்டு பணி.
முப்பத்தி ரெண்டு பணிகள் முப்பத்தி ரெண்டு பணிகள்ல ஏழு ஊராட்சிகள்ல கொடுத்துருக்காருல்ல, அதை வந்து டெண்டர் எப்படின்னா நாலாம் மாதம் வந்து நாலாம் தேதி டெண்டர் விடணும்னு சொல்லியிருக்காரு. அது டெண்டர் வந்து பதினஞ்சாம் தேதிக்குள்ள கம்ப்ளீட் பண்ணிடணும். டெண்டர் எடுக்கிறவங்க எடுத்துக்கணும்.
ம்.
வேலை செய்வதற்கான அனுமதி இருக்குல்ல, ஒர்க் ஆர்டர், அந்த டெண்டரை எடுத்து ரெண்டு நாள் கழிச்சு இந்த வேலையை நீங்கள் தொடங்கலாம்னு சொல்லி ஒர்க் ஆர்டர் இஷ்யூ பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இந்த ஏழு ஊராட்சிகளை மட்டும் இந்த முப்பத்தி ரெண்டு பணிகளுக்கு எவ்வளோ ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா ரெண்டு கோடி எழுபத்தைந்து லட்சத்து முப்பத்தைந்தாயிரம் தொள்ளாயிரத்தி பதிமூன்று ரூபாய் அதை வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க.
ஆர்த்தி. ம் ம்.
இதை இதை குறிப்பிட்டு கலெக்டர் வந்து மாவட்ட ஆட்சியர் விருதுநகர் வந்து கையெழுத்திட்டு அனுமதி வழங்கியிருக்காரு.
இதை வந்து இந்த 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 செயல்முறை கடிதம் பார்த்தீங்கன்னா நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் திரு ஜெயசீலன் அவங்க கலெக்டர், அருமையான கலெக்டர், அவங்க இருக்கும்போது இம்ப்ளிமெண்ட் பண்ண இந்த அறிக்கை நம்ம.
ஆமா ஆமா இந்த இந்த பணி வந்து இதுல குறிப்பிட்டிருக்க பணி வந்து செயல்படுத்தப்பட்ட இப்போ வந்து மாசம் ஒன்பது பத்தாம் ஒன்பதாம் மாசமா இது செயல்படுத்தப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி கருப்புசாமி அண்ணன் கேட்கும்போது இன்னும் ஒரு மாதத்துலயோ ரெண்டு மாதத்துலயோ முடிக்கிற நிலைமையில இருக்கு அந்த பணிகள் அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்காரு.
ஆமாம் ஆமாம் சொன்னார். உண்மையிலே கருப்புக்கு எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். அது மட்டும் இல்லை, நம்முடைய சேனல் பார்த்துட்டு இருக்க எண்ணற்ற இளைஞர்களுக்கு இது ஒரு ஊக்கம் மூட்டும் ஒரு சக்தியாக இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா.
ஆ நிச்சயமாக. என்னங்கடா நீங்கள் கிராம ஊராட்சியில் வந்து வீடியோ போடுறீங்க, ஆர்டின்றீங்க, அதுன்றீங்க, இதுன்றீங்க, ஒன்றுமே இல்லை அப்படின்னா ஒரு இளைஞன் வந்து எவ்வளோ அருமையாக வந்து தீர்மானத்தை பேஸ் பண்ணி சாதிச்சு காட்டியிருக்கான் பாருங்க. ம் இது போல் நீங்களும் வந்து நினைக்கலாம். இந்த ஆ
இருங்க இருங்க முடியல.
வேற என்னமோ சொல்ல போறான்னு நினைக்கிறேன்.
கடைசியில் இதை வச்சு எப்படி ஆர்டிஐ போடலாம்?
அது தனியாக இருக்கு, அதான் சொல்லிட்டேனே சாப்டர் தனி. அது வந்து இப்போ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா இருபது நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு இந்த வீடியோ.
சரி, இதுக்கு அடுத்த வீடியோவில்
அதனால இல்லை இல்லை உங்களை உட்கார வச்சு ஒரே இடத்துல பாடம் சொல்லி கொடுத்துட்டாரு.
போர் அடிச்சிடும்.
ஆனால் நிறைய பேர் நாங்கள் படுக்கும்போது கூட காதில் வச்சுக்கிட்டு உங்கள் வீடியோ கேட்டுக்கிட்டே இருக்கோம். உண்மையிலே உங்களெல்லாம் நான் வந்து மனமார்ந்த நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த காலத்தில் ஒரு ஒரு நிமிஷம் ஷார்ட் வீடியோ பார்க்குற உலகமாக மாறிடுச்சு இது இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக
இருபது நிமிஷம் ஒருத்தர் வீடியோ பார்க்குறாருன்னா ஆத்தி நீங்கள்லாம் வேறு லெவல் அப்படின்னு சொல்லலாம்.
பெரிய விஷயம்.
உண்மையிலே இது இந்த இது இதில் இருக்க ரூலை பேஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கேள்விகளுக்கு பக்கமாக நம்ம உருவாக்கி நிச்சயமாக ஆர்டிஐ ரெடி பண்ணி உங்கள் ஏரியாவில் என்னென்ன திட்டப்பணிகள், இந்த எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ் ஒர்க்காக இருக்கலாம், அண்ணா மறுமலர்ச்சி திட்டமாக இருக்கலாம், இந்த திட்டத்தை பேஸ் பண்ணி நம்ம எப்படி வந்து ஆர்டிஐயில் நம்ம தகவல்களை கேட்கலாங்கிறத நிச்சயமாக நாங்கள் நானும் பரவசம் உருவாக்கி அதற்கான
ஆர்டிஐ மூலம் எதுக்காக அந்த கேள்விகளை கேட்டிருக்கோம், அந்த கேள்விகள் மூலியமா நமக்கு என்ன கிடைக்கும், மாற்றம் வரும் அப்படிங்கிறத குறிப்பிட்டு
நமக்கு என்ன மாற்றம் வரும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லி நிச்சயமாக நாங்களும் உங்களோட சேர்ந்து அந்த நாளில் ஒரு தேதியை சொல்கிறோம். அந்த தேதியை வந்து நம்ம எல்லாம் ரெடி பண்ணி நீங்களும் பிரிண்ட் எடுத்து அந்த தேதியில் நம்ம எல்லாம் ஒட்டுமொத்தமாக அவங்க உங்கள் ஊராட்சி ஒன்றியத்துக்கு ஆர்டி அனுப்பும் பணியை செய்யலாம். இது நல்லா இருக்குல்ல?
கண்டிப்பாக கண்டிப்பாக செயல்படுத்தலாம்.
சிறப்பாக நம்ம செய்வோம். மகிழ்ச்சி தோழர்களே.
ம், நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
ஓகே.